ஸ்ரீ குருவே சரணம். உலகெங்கும் இருக்கும் நமது மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த அற்புதமான காலை நேரத்தில் உங்களெல்லாம் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நமது பாரத புண்ணிய பூமியில் எத்தனையோ மகான்கள், ரிஷிகள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள் பிறந்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட அந்த புண்ணிய பூமியில் ஔவையார் பிராட்டியார் ரொம்ப அழகா சொல்வார், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்பார். அந்த மானிட பிறவியிலேயே இந்த பாரத புண்ணிய பூமியில நம்மளாம் பிறந்திருக்கிறது எவ்வளோ புண்ணியங்க. அப்பேற்பட்ட அந்த புண்ணிய பூமியில நாமெல்லாம் பிறந்திருக்கிறதோட நம்ம தெய்வ வழிபாடு, அந்த ஆன்மீகத்துல நம்ம வழிபடுத்தணும், அதுதான் முதன்மை. எத்தனையோ ஆன்மீகவாதிகள் பிறந்த இந்த பூமியில நம்மளும் ஒரு ஆன்மீகவாதியா இருக்கணும். ஆன்மீகத்துல இருந்தா அத்தனையும் நம்மளுக்கு கிடைக்கும், ஆனந்தமயமாக நம்மளால வாழ முடியும் என்பது நிச்சயங்க. அது என்ன ஆன்மீகம் அப்படிங்கிறத இந்த அற்புதமான நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஆன்மீகத்தை பத்தி பல அற்புதமான பொக்கிஷமான விஷயங்கள் நமது முன்னோர்கள் எவ்வளோ எவ்வளோ நிறைய விஷயங்களை அவங்க வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த ப- பல கேள்விகள் நமக்கெல்லாம் இருக்கும், பல சந்தேகங்கள்லாம் இருக்கலாம். ஆன்மீகமும் ஆன்மீகத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் உங்களோட பகிர்ந்துக்க தான் இந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சி ஏற்பாடாக இருக்குது. ஆன்மீகத்தை பற்றியே பேச இருக்கிறோம். அதில் பல உங்களுக்கு ஏற்படுற பல விதமான நல்ல கருத்துக்களையும் உங்களுக்காக தெரிவிக்க இருக்கிறோம். ஆன்மீகம் அப்படின்னாலே தெய்வீகம் என்று அர்த்தங்க. அந்த ஆன்மீகத்து வழியாக தான் நம்ம இறை வழிபாடில் நம்மளை சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள், வீட்டு வாசலில் கோலம் போடுறதுலேருந்து ஆரம்பித்து நம்ம கோவிலுக்கு ஏன் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய அறிவியல் பூர்வமாக நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதான் நம்ம வாழ்க்கை முறையே பார்த்தீங்கன்னா அந்த தெய்வ தெய்வத்தோடு இணைந்து தான் செல்கிறது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் அவ்வளோ ஒரு ஆத்ம சந்தோஷத்தோட வாழ்ந்திருக்காங்க. அப் அதாவது எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதற்கு முதன்மையாக ஒரு சில விஷயங்கள் பண்ணுவோம். நம்ம திருவள்ளுவர் அழகா சொல்லியிருப்பார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அந்த குறளுக்கேற்றா போல நம்ம எந்த பூஜை பண்ணாலும் சரி, அது ஐயப்பனுக்கா இருக்கட்டும், சிவபெருனுக்கு சிவபெருமானுக்கு இருக்கட்டும், பெருமாளுக்கு இருக்கட்டும், முதல்ல நம்ம பண்ண வேண்டியது ஒரு சின்னதாக பிள்ளையார் பிடிச்சு வச்சு அந்த விநாயகருக்கான உண்டான ஒரு சின்ன பூஜையை முதல்ல ஆரம்பிப்போம். ஏன் அப்படின்னா பிரதானமான கடவுள் விநாயகர். விநாயகர் அப்படின்னாலே விநாய விக்னங்கள் அத்தனையும் சுக்குநூறாக உடஞ்சு போயிடும். அதனால தான் விநாயகருக்கு முதல்ல எல்லாமே பூஜை ஆரம்பிப்போம். அப்பேற்பட்ட விநாயகர் பெருமானுக்கு பல நல்ல விஷயங்கள் இருக்குங்க. அதில் முதல் முதலாக நம்ம நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நமது இந்த விநாயகர் பெருமான் வழிபாட்டில் ரொம்ப முக்கியமானது, முதன்மையாக கருதப்படுவது தோப்பு காரணம் போடுறதுங்கிறது. நாங்களாம் ஸ்கூல் பள்ளிக்கூடம் படிக்கும்பொழுது கணக்கு வாத்தியார் வந்து ஏதாவது தப்பு பண்ணால் முதல்ல தோப்பு காரணம் போடு அப்படிம்பார். ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் அந்த தோப்பு காரணம்ங்கிற விஷயங்கள் நிறைய பேர் மறந்துட்டாங்க.
அதாவது நம்ம தோப்பு காரணம் போடுறது ரொம்ப எளிதான விஷயம். அதுக்கு முதல்ல ரெண்டு ஐந்து தலையில கொட்டிக்கணும் இந்த இடத்துல. அதுக்கு சொல் ஸ்லோகம் இருக்குது, நீங்கள் சொல்லலாம் சொல்லலாம், இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. சுக்லாம் பிரதனம் விஷ்ணும் சதிர்வர்ணம் சதிர் பூஜம் பிரசன்ன பதனம் தியாயேத்து சர்வ விக்னோபசாந்தை அப்படின்னு அஞ்சு தரம் தலையில கொட்டிட்டு இந்த ரெண்டு கரங் கரங்களையும் இடது கரம் வலது கரம் வலது கரம் இப்படி காதை பிடிச்சிக்கிட்டு முழுமையாக கீழே உட்காந்து எழுந்துக்கணும். கீழே உட்காரும்போது முழுமையாக மூச்சை வெளியே விடணும், ஏந்துக்கும் போது முழுமையாக மூச்சை எடுக்கணுங்க. இந்த ஒரு தோப்பு காரணம் மட்டும் நம்ம தினமும் பண்ணிட்டோம்னாலே நம்மளுக்கு எந்த ஒரு நோயும் வராது. அதாவது இந்த இதை வந்து இன்னைக்கு வெளிநாடுகளில் பெரிய யோகாவாக அவங்க கடைப்பிடிக்கிறாங்க. ப பல பக்க விளைவுகள் கூட இதனால சரியாயிருக்குங்க. இது மாதிரி இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா எதையும் முழுமையாக பண்ணுறதில்ல. தோப்பு காரணம் அப்படின்னாலே அப்படியே ஒரு பாவனையாக மேலேருந்து பண்ணுறோம்னா முழுமையாக கீழே உட்காந்து மேலே எழுந்துக்கிறது தான் தோப்பு காரணம். அப்போ தான் முழுமையாக பலன் கிடைக்கும். நம்ம பண்ணி பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களும் தெய்வ வழிபாடாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக பண்ணினால் அதற்கு பலனும் முழுமையாக நிச்சயமாக கிடைக்கும். அந்த அதில் எந்த விதமான ஐயமும் கிடையாதுங்க. அதே மாதிரி தான் நம்ம பாரம்பரியத்தில் விநாயகருக்கு எத்தனையோ ஸ்லோகங்கள் இருக்குது, எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அந்த விநாயகர் வழிபாட்டை நம்ம தொடர்ந்து பூஜையை எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு ஒரு வீட்லேயும் நம்ம இப்போ மனசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல எண்ணங்களும் இருக்கும், தீய எண்ணங்களும் இருக்கும். நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கிறதுக்கு நம்ம தீய எண்ணங்களை அழிக்கணும். இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது ஒரு விருந்தாளிகள் யாராவது வராங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அவங்கள வரவேற்கிறதுக்காக காத்துட்டு இருப்போம். அதே போல தாங்க கடவுளும், அவரும் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா நம்ம பூஜை அறையிலேருந்து எல்லாத்தையும் ரொம்ப சுத்தமாக பண்ணி அதில் வந்து ஒரு விளக்கேற்றணும். விளக்கேற்றுறது தான் ரொம்ப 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 பிரதானமாக பாரம்பரியத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த தோப்பு காரணம் அப்படிங்கிற இந்த விஷயத்த நம்ம தினமும் பண்ணினாக்க இதை வந்து ஒரு சூப்பர் யோகா அப்படின்னு வெளிநாட்டெலாம் ஆராய்ச்சி மூலியமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் யதார்த்தமாக பண்ணுறது இன்றைக்கி ஆராய்ச்சிலாம் பண்ணி சூப்பர் யோகான்னு சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. இதில் ஆன்மீகமும் இருக்குது, அரசு அறி அறிவியலும் இருக்குது. ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய இந்த ஆன்மீகமாக பண்ணக்கூடிய விஷயத்தில் நம்ம உள்புறமாக மனமும் ஆரோக்கியமாக இருக்கும், வெளிப்புறமாக நம்ம உடல் முழு முழுமையாக ஆரோக்கியமாக இருக்கும். இதே மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துலையும் நமக்கு நிறைய ஆக்கப்பூர்வமான நல்ல கருத்துக்கள் நம்ம சம்பிரதாயத்தில் இருக்குங்க. நம்ம ஆன்மீகம் அப்படின்னு சொன்னாலே அதில் கிடைக்கிற பொக்கிஷமான பல விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து இந்த நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நாளைய தினம் மீண்டும் ஒரு அற்புதமான உங்களுக்கெல்லாம் பயன்படக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தோட மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் வாசனையர்.